எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட என்ன சொல்றாரு? எல்லோரையும் ஒருங்கிணைச்சு வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தன்மானம் எனக்கு பெருசு, ஆட்சி அவசியம் இல்லைங்கிறாரு. அப்ப அவர் என்ன உணர்த்துறாரு? ஒருங்கிணையாமல் வெற்றி இல்லை, ஒருங்கிணைந்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் இந்த கட்சி ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இருக்கிற விரோதம் தான் பெருசு. ஏன் அண்ணா பிறந்த நாள் விழால எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசினாரு? டெல்லியில வந்து என்ன நடந்தது? முக்காடு போட்டு வந்தாரா இல்ல மூஞ்சியை தொடச்சிட்டு வந்தாரா? நேத்து பிரஸ் மீட்ல எவ்வளவு என்ன இதுக்குள்ளதானே நம்ம நிக்கணும். அது நோக்கமே வேறையா தெரியுது. நிச்சயமா வர்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள கட்சி ஒன்றுபடும், ஒன்றுபடுத்தப்படும்.
ம். ம்.
அதை எடப்பாடி பழனிசாமியை முன் நின்று செய்ய வேண்டும். அப்படி அவர் செய்ய தவறினால் அவர் புறக்கணிக்கப்பட்டு மற்றவர்கள் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள்.
ம்.
இன்றைக்கு உட்கட்சியில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அது எடப்பாடி பழனிசாமி என்கிற அதிமுகவை பற்றி சரியான புரிதல் இல்லாத பொதுச் செயலாளர் என்று கையெழுத்திடுகிற உரிமையை பாஜக அனுக்கிரகத்தால் பெற்றுவிட்ட காரணத்தினால அதிமுக இன்றைக்கு இந்த சிரமத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அனைவரோடும் அனுசரித்து செல்ல வேண்டும். அடுத்து இது ஏதோ ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
ம். ம்.
இது ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் என்கிற 3 பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அல்ல. பல மட்டங்கள்ல பல பேர் ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அஇஅதிமுகவினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய KC Palanisamy sir இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு குரலை புரட்சி தலைவர் புரட்சி தலைவியால் கட்டமைக்கப்பட்ட இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு தொடர்ந்து உங்களுடைய குரல்களை வந்து எழுப்பிக் கொண்டே வர்றீங்க. இந்த சூழ்நிலையில திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த குரலை எழுப்பினார். அதை தொடர்ந்து டெல்லிக்கு அவர் சென்றிருந்த போது அந்த செயலை நீங்கள் வந்து கண்டித்திருந்தீர்கள். அவர் டெல்லிக்கு சென்றிருக்க கூடாது, மாறாக அவர் தொண்டரை சந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தீர்கள். ஒட்டுமொத்த யாரெல்லாம் பிரிந்து இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே பாஜகவுடன் ஒரு இணக்கமான ஒரு போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே இருந்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட பிரிந்து இருக்கக்கூடிய அஇஅதிமுகவினுடைய தலைவர்கள் ஒன்றிணை வேண்டுமா? அப்படி ஒரு அவசியமா? பாஜகவோடு அடிபணிந்துதான் இந்த இயக்கம் வந்து ஒன்றிணை வேண்டுமா? அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த அதிமுக புரட்சி தலைவர் புரட்சி தலைவியால் கட்டமைக்கப்பட்ட இந்த அதிமுகவுடைய கழகமாக அது வந்து தோற்றுவிக்கும் நீங்க நம்புறீங்களா?
அதாவது உங்க கருத்து தப்பு.
ஒன்றிணைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பாஜகவோடு பயணிக்கிறார்கள்ங்கிறது. ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தை முதன் முதலில் வெளிப்படுத்தியது நான். பாஜக அதிமுக கூட்டணியை எதிர்த்தவன் நான். பாஜகவுக்கு இந்த இயக்கம் அடிமையாக கூடாது என்று சொன்ன காரணத்தினால என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க. இன்றைக்கு வரைக்கும் அதே உறுதிப்பாட்டில் இருக்கிறேன். அதனால இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்பவர்கள் பாஜக ஆதரவாளர்கள் என்கிற அந்த கருத்து தவறு. நான் அப்படி இல்லை. குறைந்தபட்சம்
நீங்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே கூறியிருந்த கருத்து எனக்கு நினைவு வந்தது. நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் குறைந்தபட்சம் கூட்டணி வைக்கக்கூடாது, அதே சமயத்திலே தேர்தலுக்கு பிந்தைய அலையன்ஸ் வேண்டுமென்றால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு கருத்தையும் இதே திரு KC Palanisamy அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே குறிப்பிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன். அப்புறம் எப்படி நீங்கள் வந்து நான் பாஜகவோட இருக்கேன்னு சொல்றது?
ஆஃப்டர் எலெக்ஷன் சொல்லியிருந்தீங்க. ஆஃப்டர் எலெக்ஷன்.
இல்லை, அது ரைட். அது தேவைப்பட்டால் தானே அது. அதுக்காக நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோடனே பார்லிமெண்ட்டை கவுத்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிருங்க அப்படிங்கிறது. கொள்கை என்பது நடைமுறைக்கு ஒத்து வருவதாக இருக்கணும்.
ம்
வரட்டு கொள்கை இருக்கக்கூடாது. ஆஃப்டர் எலெக்ஷன் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல, அன்னைக்கு அதிமுக ஒருவேளை ஒரு 20 எம்பிஸ் வச்சிருக்காங்க, ஆதரவு இருந்தால் தான் அரசாங்கம் நிலைக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா ஆதரவு கொடுக்கணும். இல்லாமல் எலெக்ஷன் பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி எலெக்ஷனை நடத்திட்டு கவர்மெண்ட்டை கவுத்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்களா என்ன அது?
ம் ம்
அதனால் பாஜகவினுடைய கொள்கைகளை எதிர்க்கணும். ஆனால் எது செஞ்சாலும் எதிர்ப்போம் அப்படிங்கிற அந்த மனநிலை எனக்கு கிடையாது. ஒன்று. அடுத்து செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் அவர் டெல்லி தலைவர்களை நம்பி ஒருங்கிணைய வேண்டும் என்பதை விட அதிமுக தொண்டர்களை நம்பி இந்த ஒருங்கிணைப்பை முன்னெடுக்க வேண்டும் என்கிற கருத்தை தான் நான் முன் வைத்திருந்தேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட என்ன சொல்றாரு? எல்லோரையும் ஒருங்கிணைச்சு வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தன்மானம் எனக்கு பெருசு, ஆட்சி அவசியம் இல்லைங்கிறார். அப்ப அவர் என்ன உணர்த்துறாரு? ஒருங்கிணையாமல் வெற்றி இல்லை, ஒருங்கிணைந்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் இந்த கட்சி ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, ஜெயிச்சு ஆட்சிக்கு வரலைனாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இருக்கிற விரோதம் தான் பெருசு என்றால் அதிமுக தொண்டர்கள் அதற்கு தயாராக இல்லை. நீங்க ரெண்டு பேரும் ஓரமா போய் விளையாடுங்கப்பா, ரெண்டு பேரையும் தள்ளி வச்சுட்டு இயக்கத்தை ஒன்றிணைத்து ஆட்சி அமைக்கிற வகையில் இது வழிநடத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களது பார்வை, அதிமுக தொண்டர்களது பார்வையாக இருக்கும். ஒரு தனி மனிதன் OPSஐ தண்டிக்க வேண்டும் என்பதற்காக இயக்கம் தேர்தலில் தோல்வி அடைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கருதுவது தவறு.
ம் ம், ம், ம். இப்போ நீங்க ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கூட ஒரு பிரத்யேகமாக பேட்டி கொடுத்திருந்தீங்க. அதுக்கு உண்டான அந்த ஆர்டிகிள்ஸ் கூட அந்த நாளிதழில் வந்து இடம்பெற்றிருந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. அதில் செங்கோட்டையனை வந்து இயக்குவது யார் சம்பந்தமான கேள்விக்கு ஆடிட்டர் இருக்கிறார், பாஜக இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் கூறி வருகிறீர்கள். அப்படி என்றால் செங்கோட்டையனுடைய அந்த நோக்கம் என்பது ஒரு தூய நோக்கமா? உங்களை போன்றவர்கள் எல்லாம் வந்து
இல்லை, அதாவது யார் என்ன கருத்து சொல்லப்படுகிறது அது சரியான கருத்தாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், தவறான கருத்தா இருந்தால் புறக்கணிக்கலாம். ஆனா சில பேர் எதை சொன்னாலும் நாம எதிர்த்து தான் சொல்லுவோம் அப்படின்னு அது தவறு. நீங்க உங்க நோக்கமே உங்க கேள்விகளே ரொம்ப தவறான பாதையில இருக்கு. நீங்க அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தினே வச்சுக்கோங்க, அவர் என்ன சொன்னாலும் நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன? நல்ல விஷயத்த சொன்னா எடுத்துக்கலாம், தப்பான விஷயத்த சொன்னா எதிர்க்கலாம். இந்த இயக்கம் ஒன்றுபடணும்னா அது குருமூர்த்தி சொல்ல தேவையில்லை. எங்க ஊர்ல இருக்கிற குப்பனு சுப்பனு அதான் சொல்றான்.
ஆனால் அந்த
அதனால அதே வார்த்தையை குருமூர்த்தி சொல்லிட்டாரு, அதனால நம்ம அதை எடுத்துக்கூடாது, அதனால இணையக்கூடாது அப்படின்னா நாங்க என்ன கூமுட்டைனுங்களா? அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல சார், அந்த ஒரு இயக்கம் ஒன்றிணையணுங்கிற ஒரு கோரிக்கை திரு பழனிசாமி போன்றவர்கள், திரு புகழேந்தி போன்றவர்கள் சொன்னால் நாம் நிச்சயமாக வரவேற்கலாம். ஆனால் திரு ஆடிட்டர் கூறுவாரா?
யாரு சொன்னாலும் யாரு வேணாலும் சொல்லட்டுமேப்பா, சொல்லக்கூடிய கருத்து ஏற்புடைய கருத்தா இல்லையா, யார் வேணாலும் சொல்லட்டும்.
ம். ம்.
எங்க ஊர்ல இருக்கிற குப்பனும் சுப்பனும் அதுதான் சொல்றான், கட்சி ஒன்னா சேரணும்னே இல்லைன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்னு.
ம், ம், ம்.
அதே கருத்தை குருமூர்த்தி சொல்லிட்டாருங்கிறதுக்காக நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கிறது முட்டாள்தனம்.
ம், ம். ம், ம்.
கருத்து ஏற்புடைய கருத்தாக இருக்கு, அதனால இணையணும்.
ம், ம். ஓகே. இப்போ கூட்டணி கதவுகளையும் அடைச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கும் சரி, டிடிக்கும் சரி இடமே கிடையாது அப்படின்றதையும் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
யார் அடைச்சிருக்கிறா? எங்க அவருக்கு முதல்ல அடைக்கிற, சரி கூட்டணிக்கு அடைக்கிறேங்கிற பேர்ல, அதாவது ஒன்றிணைப்பை அடைச்சிருக்கிறார், கூட்டணிக்கு இல்லை.
ம்.
ஒன்றிணைப்பை அடைத்ததன் மூலமாக அவரே அண்ணா பிறந்த நாள் விழாவில் அவர் என்ன சொன்னாரு? ஆட்சிக்கே வராவிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு தன்மானம் தான் பொருசுனா.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட தன்மானத்தை பத்தி அதிமுக கட்சிக்கு கவலை இல்லை, அதிமுக தொண்டனுக்கு கவலை இல்லை. எம்ஜிஆரின் தன்மானம், ஜெயலலிதா அம்மாவுடைய தன்மானம், 1.5 கோடி தொண்டர்களின் தன்மானம், அதிமுக என்கிற கட்சியின் தன்மானம், மீண்டும் அதிமுக ஆள வேண்டும் என்கிற தன்மானம் தான் முக்கியம்.
ம்.
அதான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு பேரும் இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கு இருக்கிற அந்த சண்டை முக்கியம் இல்லை. ஒருத்தருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அனைவரோடும் அனுசரித்து செல்ல வேண்டும். அடுத்து இது ஏதோ ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
ம், ம்.
இது ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் என்கிற 3 பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அல்ல.
பல மட்டங்கள்ல பல பேர் ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். ஜெயலலிதா அம்மா இறக்கிற பொழுது யாரெல்லாம் அதிமுகவில் இருந்தார்களோ அவ்வளவு பேரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், மாற்றுக் கட்சிக்கு செல்லாதவர்களை தவிர.
அதுக்குதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பிரஸ் மீட்லேயே தெளிவுபடுத்துறாரு. தலைமை அலுவலகத்தை சூறையாட வந்த ஓபிஎஸ்ஐ நாம் இணைத்துக் கொள்வதா? 18 பேரை வந்து போர்க்கொடி தூக்க வச்சு இந்த ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்த நடத்தவர்களை நாம் இணைக்கிறதோ?
பாருப்பா, அதாவது தலைமை கழகத்தை ஓபிஎஸ் அடிச்சது தவறு. ஆனா அதுக்காக அதிமுக ஆட்சிக்கே வர வேண்டாம்னு சொல்றது நியாயமா? நீங்க தவறுன்னா அவரை அமைச்சராக்காதீங்க, அவருக்கு பெரிய பதவி கொடுக்காதீங்க. கட்சி ஒன்றிணைச்சா தான்ப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னம்னா, இல்ல இல்ல இந்த சின்ன பையன் மாதிரி அவன் கிள்ளி வச்சுட்டான், இங்க குத்தி வச்சுட்டான், இது ரொம்ப விளையாட்டு பிள்ளை மாதிரி இல்ல. அது ஒரு கட்சி தமிழ் ஒட்டுமொத்த தமிழர்களது எதிர்காலம். அதிமுக கட்சி தலைமை என்பது தமிழ் பேசுகிற உலகெங்கும் வாழுகிற எல்லா தமிழர்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைமை, அந்த கட்சி ஆள வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதனால இங்க வந்து ஓபிஎஸ் வந்து தலைமை கழகத்தில் ஒரு கல் எடுத்து வீசிட்டாரு, இல்ல அதை அடிச்சிட்டாரு அப்படிங்கிற அந்த தனி மனித விருப்பு வெறுப்புகளை நம்ம அரசியல்ல கொண்டு வரக்கூடாது.
ஆனா ஓபிஎஸ் அவர்களோட செயல்பாடுகள் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு எதிராக
ஓபிஎஸ்ங்கிற ஆளு மோசமான ஆளுப்பா, விட்டுருப்பா. இது ஓபிஎஸ்ங்கிற தனி மனிதனுக்கு சாதக பாதகமா பேசுறதுக்கு நான் இல்லை.
ம். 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 ம்.
எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனுக்கும் சாதக பாதகமா பேசுறதுக்கு நான் இல்லை.
ம். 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 ம்.
அதிமுக என்கிற கட்சி எப்படி வழிநடத்தப்பட வேண்டும் என்கிற கருத்தை சொல்வதற்கு மட்டும்தான் நான் இருக்கேன்.
இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்
நீங்க தயவு செஞ்சு என்னை பயன்படுத்தி ஓபிஎஸ்ஐ புகழ்வதற்கோ அல்லது எடப்பாடியை அவமதிப்பதற்கோ என்னை பயன்படுத்த நினைக்காதீங்க.
ம். ம். ம்.
அதிமுக கட்சியினுடைய எதிர்காலம் என்ன, அதிமுக பயணிக்க வேண்டிய பாதை என்ன, தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், அதுதான் என்னுடைய கருத்து.
ம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். தன்மானம் தான் முக்கியம், நமக்கு வெற்றி வெற்றி தான் ரெண்டாவது பட்சம் தான்.
அருமை. இவங்கெல்லாம் இல்லாமையே கட்சியை ஒன்றிணைக்காமலேயே ஆட்சி கட்டிலில் நான் அமர்த்தி காட்டுகிறேன்னு எடப்பாடி பழனிசாமி அண்ணா பிறந்த நாள் விழால பேசியிருந்தாருன்னா நான் அதை ஏத்துக்கிறேன்.
அப்போ
பேசலையே அவர் அப்படி.
அதுக்கு நீங்க கூடுதலா ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க. கூட்டணி ஆட்சிக்கு இது மூலியமா வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து நீங்க சொல்றீங்க.
இப்ப அப்படித்தானே ஆச்சு. இப்ப அவர் தான், நான் அதை வந்து கௌரவமா சொல்லியிருக்கேன்.
அவர் சொல்லாத ஒரு விளக்கத்தை நீங்க சொல்றீங்க. ம்.
ரெண்டாம் இடத்துக்கே வரலைன்னாலும் பரவாயில்லைங்கிறத அவர் சொல்றதே. நீங்க ஆட்சியே இல்லைனாலும் பரவாயில்லப்பா, எனக்கு ஏன் வரட்டு கௌரவம் தான் பெருசு, தன்மானம் தான் பெருசுங்கிறாரு.
ம். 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 ம்.
அதனால நான் கௌரவமா கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டாரான்னு கேட்கிறேன். ஏன்னா அதிமுக கட்சியை பழித்து இழித்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக.
அவர் தான், அவர் பேசின வார்த்தை தான் அண்ணா பிறந்த நாள்ல என்ன சொன்னாரு?
ஆட்சிக்கு வராவிட்டாலும் பரவாயில்லை, தன்மானம் தான் முக்கியம்.
அப்ப என்ன சொல்லணும் ஒரு தலைவர்?
ம்.
நான் என் மீது நம்பிக்கை இருக்கிறது, நான் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்தாமல் ஓய மாட்டேன்.
தொடர்ந்து அதே போல இந்த பிரஸ் மீட்ல அதிமுகவினுடைய உள்கட்சி விவகாரத்தில் பாரதிய ஜனதா தலையிடாது என்ற ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க நினைக்கிறீங்களா பாஜக அதிமுகவினுடைய உள் விவகாரத்தில் ஏற்கனவே திரு அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகும் பொழுது என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அந்த வாக்குறுதியிலேயே உறுதியாக இருக்கிறார்கள் என்று நீங்க நம்புறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி நேற்று சொன்ன கருத்து, ஐடிசி ஹோட்டல்ல சென்ற மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல திரு அமித்ஷா அவர்கள் சொல்லுகிற பொழுது உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்லியிருக்காருன்னாரு. பட் செங்கோட்டையன் போய் பார்த்தது இப்பத்தானே.
ஆமா.
அதுக்கு அதை பத்தி எடப்பாடி பழனிசாமி எந்த விளக்கமும் சொல்லலையே. அதை பத்தி எடப்பாடி பழனிசாமி எந்த விளக்கமும் சொல்லலையே.
ம், ம், ம். ஸோ இப்போ அவர் செங்கோட்டையன் நீக்காமையே வச்சிருக்காரு. கேட்டா தலைமை முடிவெடுக்கும் அப்படின்றாரு. அவர் தான் தலைமை, அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்காரு.
உங்களுக்கு என்ன செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கணுமா என்ன? அது அவர் தான் இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல, அப்புறம் அதை ஏன் போய் பெருசு பண்றீங்க?
ம். ம், ம், ம். இல்ல, என்ன செய்தியை சொல்ல வர்றாரு?
இல்லை, உங்க நோக்கம் என்னன்னு கேட்குறேன்.
ம்.
செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கணுங்கிறது உங்களுக்கு வேணுமா?
ம். ம். ம்.
என்ன வேணும் உங்களுக்கு?
ம், ம். இல்ல சார், இல்ல சார், அவர் ஒரு தலைமைக்கு எதிரான ஒரு கருத்தை பொதுவெளியில் முன்வைக்கிறார்.
அதுதான் அவர் பதில் சொல்லிட்டாரு, அது தலைமை முடிவெடுக்கும்னு சொல்லியிருக்கு. இல்லை, நீங்க ரெண்டு விஷயத்தை பாருங்க.
ம்.
முதல்ல சொல்லும்போது செங்கோட்டையன் மேலதான் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம்ல, கட்சி பொறுப்பு எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதோட ஊடகத்துல விட்டுருக்கணும். நீங்க மறுபடியும் வந்து அவரை நீக்குவீங்களா அப்படின்னம்னா என்ன அர்த்தம் அது?
ம்.
அதுக்கு அவர் வந்து அதாவது தலைமை முடிவெடுக்கும்னு கடந்து போறார், அவ்வளவுதான்.
ம், ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட மாட்டார் என்கிற அர்த்தத்துல தான் அவர் சொன்னார். பட் உங்களுக்கு பரபரப்பா ஏதாவது செய்தி வேணுங்கிறதுக்கு நீங்க இப்ப ஏன்ட்ட போட்டு பாக்குறீங்க.
ம், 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 ம். அப்ப நீக்க மாட்டார் என்று நம்புகிறார் திரு கேசி.
நீக்க கூடாதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓ, ஓகே சார். இப்போ தொடர்ந்து அஇஅதிமுகவினுடைய நிர்வாகிகள் சாறை சாரியாக திமுகவுக்கு செல்லக்கூடிய காட்சிகள், இல்ல அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் வந்து ம், ம், தாவக்கூடிய காட்சிகள்லாம் வந்து செய்திகள் நம்ம பார்க்கிறோம்.
அதெல்லாம் சாறை சாரையெல்லாம் யாரும் போகல. யாரு தனி எந்த தொண்டர் போயிட்டாங்க சொல்லுங்க? எங்க தாவறாங்க சொல்லு?
நேற்றைய தினம் மருது அழகராஜ் உட்பட பலரும் வந்து போய் திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் ஜாயின் பண்ண.
மருது அழகுராஜுங்கிறவர் போயிருக்கார், அவ்வளவுதான். ஒரு மைத்ரேயன் போயிருக்கார், ஒரு மருது அழகுராஜ் போயிருக்கிறார், ஒரு அன்வர் ராஜா போயிருக்கார், அவ்வளவுதானே.
அதுக்கு முன்னாடி அன்வர் ராஜா போனாரு. அன்வர் ராஜா போயிருக்காரு. ம், ம், ம். இதுல இருந்து என்ன செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, அஇஅதிமுகவினுடைய அந்த தன்மை என்பது மாறிவிட்டது. கடந்த கால கைதிகளாகவே நம்ம இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம். அந்த தன்மை முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு பிறகு மாறிவிட்டது.
அப்படியெல்லாம் ஒன்றும் மாறல. சரி,
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த கோர் ஓட்டர்ஸ் தான் சென்றுட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது.
அப்படியெல்லாம் இல்லை. மருது அழகுராஜுங்கிறவர் போனதுனாலேயோ மைத்ரேயன்கிறவர் போனதுனாலேயோ எல்லா கோர் ஓட்டர்ஸும் இந்த கட்சி எம்ஜிஆர் கட்சி, இந்த கட்சி ஜெயலலிதா அம்மா கட்சி, அதனால எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பார்த்து இந்த இயக்கத்துக்கு வந்தவர்கள் கடைசி வரை இந்த இயக்கத்துல பயணிப்பார்கள்.
ம். ம், ம், ம். ஆனா நடந்த இடைத்தேர்தல்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஇஅதிமுக ஓட்டர்ஸ் வந்து கணிசமா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கிறார்கள் என்ற கருத்து கூறப்படுகிறது.
அப்படியெல்லாம் யாரும் போகலை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் தமிழகத்துல டெபாசிட் இழந்திருக்கு. எத்தனை தொகுதிகள்ல குறிப்பிடப்படுது?
தம்பி, நீங்கள் இந்துத்துவாவா திராவிடமா என்றால் நான் திராவிடம், நீங்கள் திமுகவா அதிமுகவா என்றால் நான் அதிமுக. இதுதான் திராவிட கட்சிகள்ல இருக்கிற கோட்பாடு.
ம், ம்.
அதிமுக திமுக போட்டியிடுகிற இடத்தில் அவர்கள் அதிமுகவை ஆதரித்திருக்கிறார்கள், மறுக்கவில்லை, அவ்வளவுதான்.
ம், ம்.
அதனால நீங்க சும்மா திமுக சார சாரையா போறாங்கன்னு நீங்களா என் வாயில போட்டு ஒரு கட்டமைக்க வேணாம்
ம், ம், ம். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒப்பிட்டு ஒரு அனாலிசிஸ் சொல்றாங்க.
தம்பி. அதெல்லாம் முடிஞ்சு போனது தம்பி.
கடந்த
இப்ப வந்து 6 மாசத்துல அசம்பிளி எலெக்ஷன் வருது.
ம்.
நேற்று எடப்பாடி பிரஸ் மீட் வச்சிருக்காரு, அதுக்கு முந்தைய அமித்ஷா பார்த்திருக்காரு, அதுக்கு முன்னால வந்து அண்ணா பிறந்த நாள்ல பேசியிருக்காரு. இந்த 3 பாயிண்ட்ல இருந்து கட்சி எதிர்காலம் என்னங்கிறதான். போன நாடாளுமன்ற எலெக்ஷன் 21 இதெல்லாம் இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் பேசி நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க.
இல்ல, அந்த தன்மை இழந்து விட்டது அஇஅதிமுக.
என்ன தன்மை இழந்துருச்சு?
அந்த முன்பு இருந்த போல ஒரு தொண்டர்களோ அந்த ஆரவாரமோ அந்த ஓட்டர்ஸோ கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது இல்லையா?
சரி, அப்புறம் ஏன் நீங்க அதிமுகவை பத்தி இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
ம்.
எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? அதை யாருமே கிடையாது இல்ல, அதை பத்தி பேசாம விட்டு போங்களேன், ஏன் இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
ம். ம். அது பலவீனம் அடைந்திருக்கிறதா அப்படிங்கிறது.
அப்ப பலவீனப்படுத்தணுங்கிறது உங்க நோக்கமா?
ம். ம்.
பலவீனப்படுத்தணுங்கிறது உங்க நோக்கமான்னு கேட்கிறேன். இப்ப நம்ம பேசுற கான்டாக்ட், நம்ம பேசுற கான்டாக்ட் என்ன?
நமது நோக்கம் அதுவல்ல. ம்.
அதிமுகவின் எதிர்காலம் என்ன? வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி எப்படி இருக்கும்? வெற்றி வாய்ப்புகள் எந்த கூட்டணிக்கு அதிகமாக இருக்கும்? ஏன் அண்ணா பிறந்த நாள் விழால எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசினாரு? டெல்லியில வந்து என்ன நடந்தது? முக்காடு போட்டு வந்தாரா இல்ல மூஞ்சியை தொடச்சிட்டு வந்தாரா? நேத்து பிரஸ் மீட்ல எவ்வளவு என்ன இதுக்குள்ளதானே நம்ம நிக்கணும். இதை தாண்டி சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னா அது நோக்கமே வேறையா தெரியுது.
ம், ம். இப்போ சார், இப்போ என்ன மாதிரியான இப்போ சினாரியோ இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருக்கிறார், பிரிந்தவர்களை ஒருபோதும் ஒன்று சேர்ப்பதாக இல்லை என்ற கருத்தோடு அவர் வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து நீங்க முன்வைக்கிறீங்க. அஇஅதிமுக மீண்டும் பழைய நிலைமைக்கு வரும்.
நிச்சயமா வர்ற டிசம்பர் மாசத்துக்குள்ள கட்சி ஒன்றுபடும், ஒன்றுபடுத்தப்படும்.
ம். ம்.
அதை எடப்பாடி பழனிசாமியை முன் நின்று செய்ய வேண்டும். அப்படி அவர் செய்ய தவறினால் அவர் புறக்கணிக்கப்பட்டு மற்றவர்கள் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள்.
ஓ, திரு எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அதிமுக தொண்டர்களால் கட்டமைக்கப்படும் சொல்றீங்க.
ஏன் அதிமுக ஸ்தாபகர் எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆர் பார்த்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி?
ம்.
தந்தி டிவியில 2019 20 ஹரி நெறியாளர்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
அவர் கேட்பார், எம்ஜிஆர் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தே இல்லைங்கன்னு சொன்னார்.
ஓ, ஓகே. ம். ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய ஸ்தாபகரோ நிறுவனரோ அல்ல.
ம். ம். ம்.
இப்போ இன்னொரு பார்வையும் சொல்லப்படுகிறது. திரு விஜய் அவர்கள் ஒரு புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர் ஒரு கேம்பெயின் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு.
அது சீமான் அழகா பதில் சொல்லியிருக்காரு.
அஇஅதிமுக
அதாவது விஜய் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கணும், இன்னொரு கட்சி அதிமுக இது என்ன சினிமா படமா? ஒரு படத்துல ரஜினிகாந்தோட ஹீரோயினை நடிச்சவங்க அடுத்த படத்துல விஜயோட ஹீரோயினை நடிக்கிறதுக்கு இது சினிமா இல்லை, அது இது அரசியல். அது எம்ஜிஆர் என்பவர் அதிமுகவினுடைய நிறுவனர்.
ம்.
அந்த படத்தை விஜய் பயன்படுத்துவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை.
ம், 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 ம்.
சீமான் அதுக்கு நல்லா பதில் சொல்லியிருக்காரு.
ஸோ இப்போ அந்த கருத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. அஇஅதிமுக வாக்காளர்கள் எல்லாம் தவெக பக்கம் செல்வார்கள் என்ற அந்த கருத்து.
அதிமுகவினுடைய வாக்காளர்கள் என்றைக்கும் அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க.
ம்.
இன்றைக்கு உட்கட்சியில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அது எடப்பாடி பழனிசாமி என்கிற அதிமுகவை பற்றி சரியான புரிதல் இல்லாதவர் பொதுச் செயலாளர் என்று கையெழுத்திடுகிற உரிமையை பாஜக அனுக்கிரகத்தால் பெற்றுவிட்ட காரணத்தினால அதிமுக இன்றைக்கு இந்த சிரமத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
இப்போ திரு டிடிவி தினகரன் அவர்களும் ஃபேவரபிளான கருத்துக்கள் டிவிகேவுக்கு ஆதரவா சில கருத்துக்கள்லாம் அண்மை காலத்துல வந்து சொல்லிட்டு வர்றாரு. அவர் டிவிகே பக்கம் போவதாக தகவல்லாம் வருது.
சார், தினகரன் வந்து பாஜக கட்டளையை மீறி பயணிக்க முடியாது.
அவரும் சொல்றாரு. ம்.
80 கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அவருக்கு வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அவர் வந்து திவாலானதுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அதாவது ஐபி கொடுக்கறதுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு இல்லையா? நான் சொல்றது ரெக்கார்ட்ல இருக்கிறது தானே. அவர் எப்படி பாஜகவை மீறி அவர் வந்து போக முடியும்?
ம், ம். மீறி செயல்பட இயலாதுன்றீங்க. ம், ம்.
அவ்வளவுதான், மீறி செயல்பட முடியாதுன்னு சொல்றேன்.
ம், ம்.
எல்லாம் இன்னைக்கு ஊடகத்துக்கு சில விஷயங்களை அவர்கள் பேசிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சொல்லியிருக்காரு, நான் முதலமைச்சராக வந்து விடுவேன் என்று எடப்பாடி பழனிசாமி பயப்படுகிறார் அப்படின்னு தினகரன் பேசியிருக்காரு. சசிகலா குடும்பத்தை சார்ந்த யாரையும் அதிமுக தொண்டர்களோ தமிழ்நாட்டு மக்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம், ம்.
சசிகலா குடும்பத்தை சார்ந்த யாரையும், ஏன்னா அந்த குடும்பம் அதிமுக கட்சியை எப்படி சூறையாடியது, தனக்கு சொந்தமாக்கி கொண்டது, இதெல்லாம் தெரியும்.
ம்.
அம்மாவுக்கு அந்த தண்டனை கிடைக்கிற அளவுக்கு அந்த வழக்குகளுக்கு யாரால் அவர் ஆட்படுத்தப்பட்டார், இது எல்லோரும் அறிந்த விஷயங்கள். அதனால என் போன்றவர்கள் முயற்சி என்பது, என்னுடைய முயற்சி என்பது எம்ஜிஆர் காலத்தை போல, ஜெயலலிதா அம்மாவை போல ஒரு வலிமையான, எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெறுகிற, எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட இயக்கமாக வழிநடத்தப்பட வேண்டும். இது திராவிட கொள்கைகளில் பயணித்து திமுகவுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். தமிழகத்தை ஆளுகிற வல்லமையோடு இந்த இயக்கம் விளங்க வேண்டும். அதை நோக்கித்தான் நான் பயணிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த இயக்கத்துக்காக இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து அந்த பாதையில் செல்லுவதற்கு என்னுடைய பணியை செய்து கொண்டு இருக்கிறேன்.
பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. டிசம்பர் மாதத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிராகரித்து திரு EPS இல்லாத ஒரு அதிமுக ஒரு வலிமை பெறக்கூடிய கூடும் என்கிற ஒரு கருத்தை நீங்க சொல்லிருக்கீங்க.
நீங்க அமித்ஷா திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு?
அப்படி
அமித்ஷா சொல்லிட்டார். அமித்ஷா எந்த இடத்துலையுமே எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல,
ம். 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 ஏப்ரல் மாசத்துல அறிவிச்சாரு சார்.
என்டிஏ தலைமை எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு.
ம்.
இதுக்கு முன்னாடி சோனியா காந்தி தலைமை யூபிஏக்கு தலைவராக இருந்தாங்கல்ல, அவங்களா பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க.
இல்ல.
இதுக்கு முன்னாடி என் டி ராமராவ் வந்து அந்த கூட்டணிக்கு தலைவராக இருந்தார். அப்ப விபி சிங் தான் பிரைம் மினிஸ்டர் ஆனார், என் டி ராமராவ் இல்லை.
ம். ம்.
அது மாதிரி தமிழ்நாட்டில் என்டிஏக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு. முதலமைச்சராக அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார் என்று சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
ஏதோ நம்ம அண்ணாமலை சும்மா பிட்ட போட்டு இருக்காரு, எடப்பாடி முதல்வராக்காம நான் ஓய மாட்டேன்.
முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்ம எல்லாம் வந்து உழைக்கணும் அப்படின்னு.
ஆமா,
ஆமா. ம். ஓஹோ! அப்ப அண்ணாமலையோட கூற்றை ஒரு ஏட்டு சுரக்கவா தான் நீங்க பாக்குறீங்க.
யாரு அண்ணாமலை ஏதோ அவர் கருத்தை சொல்றாரு, ஏதோ அண்ணன் எடப்பாடி கோவிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம மேல, ரெண்டு பிட்டு போடுப்பா, அவரு நம்ம அண்ணாமலை தம்பி பரவாயில்லன்னு சொல்லட்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் முயற்சி பண்றாரு.
திரு அண்ணாமலை அவர்களோட இந்த கூற்றை. ம். ஆ. ம். சோ அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரலாம் அப்படின்னா டிசம்பரில் ஒரு மாற்றம் ஏற்படுங்கிற ஒரு கருத்தை சொல்றீங்க இல்லையா?
அதாவது ஒன்று பாரு, யார் நான்
அப்படி என்றால் பாஜக அல்லாத ஒரு அணியை கட்டமைக்குமா? அப்படிதானே தொண்டர்களோட மனநிலையா இருக்கும்.
இதெல்லாம் பின்னாடி.
ம்.
இன்றைய தேதிக்கு இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும்.
ம். ம்.
ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாமல் கூட வெற்றி பெறுகிற வலிமையுள்ள அதிமுக அது கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தன் தலைமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு இயக்கம் ஆளாவிட்டாலும் பரவாயில்ல, வாழாவிட்டாலும் பரவாயில்ல, தான் தலைவராக இருந்தால் போதும் என்கிற கருத்தை அதே எடப்பாடி பழனிசாமி அவரே தான் சொல்லியிருக்கார். எனக்கு வெற்றி முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம்னு. இப்போ தன்மான தலைவனை தடுமாறாம ஒரு ஓரமா நிறுத்த வச்சுட்டு வெற்றி முக்கியம், எம்ஜிஆருடைய தன்மானம் முக்கியம், ஜெயலலிதா அம்மாவுடைய தன்மானம் முக்கியம், 1.5 கோடி தொண்டர்களின் தன்மானம் முக்கியம் என்று நினைப்பவர்கள் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை நாங்கள் வழி நடத்துவோம்.
சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய இப்போ இன்னும் 6 மாதங்கள் காலம் தான் இருக்கு. ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். பிரச்சாரத்தையும் ஒரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்தையும் இவர் வந்து பணி செஞ்சிட்டு இருக்கிறாரு. எப்படி இந்த தேர்தல் அமையும் என்று கருதுகிறீர்கள்? உங்களை போன்றவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் அரியணை.
அது தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், அப்ப நம்ம பேசுவோம் அதை.
ம். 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 நிச்சயமா அஇஅதிமுகவுடைய சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய பார்வையை நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிக நன்றி.